Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி சப்பாத்தி வழக்கமாக செய்கிற சப்பாத்தியை விட கொஞ்சம் மாறுபட்டும் வேறுபட்டும் செய்யலாங்க. அதாவது மருத்துவ குணம் நிறைஞ்ச மாதிரி நம்ம எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ யோசிச்சிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வழக்கமாக எடுத்துக்கிற மாதிரி சப்பாத்திக்கு மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டு பிசைஞ்சிடு. எண்ணெய் எல்லாம் வேண்டாம், உப்பு மட்டும் போட்டு பிசைஞ்சிக்கும். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா வழக்கமாக நீங்கள் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சிடு. ஆயில் எல்லாம் அப்ளை பண்ண வேண்டாம். நல்லா மொறு மொறுன்னு வரணும், பொற பொறுன்னு வரணும்னு சொல்லிட்டு ஆயில் போடுவீங்க. அந்த ஆயில் எல்லாம் வேண்டாம். வெறுமனே சால்ட்டும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி சப்பாத்திக்கு அருமையாக பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் மூடி மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. சப்பாத்திக்கு தயார், அதாவது மாவு தயார் பண்ணி வச்சிட்டோம். இப்போது இந்த சப்பாத்திக்கு தேவையான ஒரு துவையல், அந்த துவையல் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆவாரம் பூ. ஆவாரம் பூவை பயன்படுத்தி இன்றைக்கி அருமையான ஒரு துவையல் ரெடி பண்ண போகிறோம். அந்த துவையல் தான் இப்போது பாருங்கள். ஆவாரம் பூவை எடுத்துக்கிட்டோம். அந்த மொட்டுக்களையும் சேர்த்து தான் எடுத்துட்டேன். தண்ணியில் போட்டு நல்லா அலம்பி எடுத்து வச்சுருவோம். இந்த ஆவாரம் பூ வந்து வெறுமனே சாப்பிட்டாலும் அவ்வளோ மருத்துவ குணம். இப்படி செய்து சாப்பிட்டாலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உருவாக்கும். உடம்புல வந்து அந்த கசப்புத்தன்மை உருவானாலே தேவையில்லா கிருமிகளும் கிருமி நாசினிகளும் நம்மளை வந்து அண்டாது. இப்போது ஆவாரம்பூ அலம்பி எடுத்து தனியாக வச்சுருவோம். தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டு இப்போ அதுக்கு தேவையான மஸ் துவையல் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பூண்டு பூண்டு போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், மிளகையும் ஜீரகத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம், வறுத்துடலாம். மிளகு ஜீரகமும் வறுத்துடலாம். மிளகு ஜீரகம் போட்டு வறுத்தாச்சு. இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும், வெங்காயம் வந்து முடிஞ்ச வரைக்கும் சிறு சிறு வெங்காயம், சின்ன வெங்காயம்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன வெங்காயம் பயன்படுத்தினா சூப்பராக இருக்கும். இதுவும் சூப்பராக இருக்குது. என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இப்போ இருக்குது, அதனால பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நமக்கு நல்லா வதங்கி நிற்கட்டும். இப்படி நல்லா வதங்கி நிற்கும் போது நமக்கு கொஞ்சமாக, அதாவது டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நறுக்குன்னு இஞ்சி துண்டுகளையும் மல்லி விதைகளையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மல்லி விதையை போட்டு செய்யும்போது இந்த துவையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மல்லி விதையும் போட்டாச்சு. அதாவது தனியா, குண்டு தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குண்டு தனியா தான் மல்லி விதைகள். மல்லி விதைகளையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா நான் வந்து காஞ்ச மிளகாய் கொஞ்சமும் பச்சை மிளகாய் வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சமும் போடுறோம். காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவுக்கு இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த துவையலுக்கு கொஞ்சமாக புளி, கரு புளி கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா இது வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அது அதாவது துருவன தேங்காய், துவையலுக்கு துருவன தேங்காய் கண்டிப்பாக இடம்பெறும், முக்கியத்துவம் வாய்ந்ததும் கூட துவையல். நல்லா அலம்பி வடிபோட்டு எடுத்து வச்சுருக்கிற அந்த ஆவாரம் பூவையும் ஆவாரம் பூ மொட்டுக்களையும் போட்டு மிதமான சூட்டில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே கலரியே விட்டுக்கிட்டு இருக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கிட்டு இருங்க. பூ பார்த்திங்கன்னா அப்படியே சுருங்கி நிற்கும், அப்படியே சுருங்கிடும். அந்த சூட்டில் முருங்கைலாம் பார்த்தீங்களா சூட்டில் சுருங்கி நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி இது அப்படியே அந்த பூக்கள் எல்லாம் வந்து அப்படியே சுருங்கி தரை சரியான பதத்துக்கு வந்து நிற்குங்க. இப்போ நம்ம இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்புத்தூள், உப்பு அதே போல் உப்புத்தூள் இல்லாமல் உப்புத்தூள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுன்றது ஓகே. பட் ஆனால் பெருங்காயத்தூள் இதை விட முக்கியமாக இதுக்கு இடம் பெறுறாங்க. ஆமாம், இந்த துவையலுக்கு அருமையாக வந்து நல்ல வாசத்தையும் கமகமன்னு ஒரு மணத்தையும் கொடுக்கறது வந்து பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூடுதலாகவே போடுங்க. பெருங்காயத்தூள் இருந்தால் பெருங்காயத்தூள், இல்லைன்னா பெருங்காய கட்டி இருந்தாக்கா பெருங்காய கட்டி போட்டு நல்லா வணக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடும். இப்போ அந்த பெருங்காய வாசம் அப்படியே கமகமன்னு ஒரு மாதிரி நல்ல ஒரு மணம், வீடெல்லாம் ம நிறைஞ்சிருக்கு. அந்தளவுக்கு நல்ல ஸ்மெல்லு பாருங்கள். நல்லா வணக்கியாச்சு. இந்த வணக்கிற இந்த இதில் அலம்பி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி கொத்தமல்லி இலைகள் அதை அப்படியே தூவிட்டு இந்த கொத்தமல்லி இலையில் இருக்கிற ஈர பதங்களும் அந்த பச்சை வாசங்களும் போகிற வரைக்கும் அதையும் அதேமாரியே ஈ அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா அது வதங்கிட்டே இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிருவோம். ஏன்னா மிக்சி ஜாரில் போடுறதுக்கு. சா இப்போது அந்த துவையலுக்கு முக்கிய இடம் பார்த்திங்கனாக்கா கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும். இது அதிலே போட்டாக்கா அதிகமாக வருந்துருன்றதுனால தனியாக வறுத்து எடுத்து போட போகிறோம். இப்போ நல்லா கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுருக்கிற அந்த துவையல் போட்டு நம்ம இப்போ கலக்கி எடுத்து ஜாரில் போட போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறதா இருந்தாலும் சரி, அம்மியில் போட்டு அரைச்சிக்கிறதா இருந்தாலும் சரி, போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நல்ல ஒரு எப்படின்னாக்கா கொர கொரப்பான பதம். இப்போ கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் வறுத்து நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து நல்லா மொழு மொழுன்னு வராது. ஓரளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக நொய் விட்ட பதத்தில் தான் வரும். ஸோ சட்னியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நொய் பதத்துக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதும் இந்த வேலையை செஞ்சிடலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து ஒரு கப்பில் போட்டு தனியாக ஆற வச்சிருங்க. ஏன்னா இப்படி நம்ம ஆற வச்சுட்டு அந்த அந்த டேஸ்ட்டை பார்த்துடலாம். சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட் சால்ட்டு தான் முக்கியமாக, சால்ட்டு உரப்பு போட்டு பார்த்துடலாம். நிச்சயமாக ஆவாரம்பூ சட்னி பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கசப்பு இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ அதுக்கு தனியாக வந்து தாளிப்பு கரண்டியில் தாளிப்பு போட்டாச்சு. கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ அந்த தொகையில் போட்டுருங்க. அவ்வளோதான், பக்காவான உண்மையாக பக்காவான ஒரு ஆவாரம்பூ துவையல் ரெடி ஆகிடுச்சு. ஆவாரம்பூ அப்படியே சாப்பிட்லாம். நம்ம இப்போ அள்ளி எடுத்து துவையலாக வேற வச்சு சாப்பிட்றோம். அவ்வளவு சூப்பராக இருக்கும். சர்க்கரை நோய்க்கு உட்பட் உட்பட்டவர்கள் மட்டுமே சாப்பிடணும்னு இல்லைங்க, நாமளும் சாப்பிடலாம், நம்ம பிள்ளைங்களையும் சாப்பிட வைப்போம். அப்போ தான் நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக தனக்குள்ளே வந்து நிற்கும். சரிங்களா? அதனால் வந்து ஆவாரம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி பாருங்கள், நல்லா திரட்டிட்டேன். சப்பாத்தி மாவை எடுத்தாச்சு, திரட்டியாச்சு. அதில் அப்படியே ஆவாரம் பூக்களை பரப்பிட்டோம். ஆவாரம் பூ பூக்களை பரப்பியாச்சு. லேசாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு மறுபடியும் இதுக்கு மேலேயும் ஆவாரம் பூக்களை பரப்பலாம். அந்த பூவை எடுத்து அப்படியே மேலே வந்து அப்படியே தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து ஃபோல்டு பண்ணுங்கள். ஃபோல்டு பண்ணிவிட்டு மாவோட மேலேயும் கீழேயுமா வச்சு இதை அப்படியே திரட்டிட்டோம். திரட்டிட்டு இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக செய்கிற சப்பாத்தியை விட அவ்வளவு ஸ்மூத்தாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இது அப்புறம் இது மாதிரி எடுத்து அப்படியே போட்டு இப்போ தவாவில் வழக்கமாக நம்ம என்னவா செய்வோமோ அதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு செய்யுங்க. அவ்வளோ அருமையான ஒரு சுவையான ஒரு ஆவாரம்பூ சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. இதமான சூடாக இருக்கட்டும். அதிகமான சூடுனாக்கா சப்பாத்தி வந்து டக்குன்னு உடனே கருகுன மாதிரி ஆகிடும். ஓ நம்ம வெந்துருச்சுன்னு நினைப்போம், பார்த்தா வெந்திருக்காது. அதனால் வந்து சப்பாத்தியை நல்லா வேக விட்டு தரமான ஒரு பதத்துக்கு எடுத்துருவோம். நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. சப்பாத்தி சூப்பரான ஒரு பதத்தில் வந்துடும். வந்ததுக்கப்புறமா இப்போது பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆவாரம்பூன்றது ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதுலேயும் சப்பாத்தின்றது இன்னும் டயட் ஃபுட்டு. ஸோ சர்க்கரைக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து இது வந்து நிஜமாவே நம்ம செய்து கொடுத்தா அவங்க டெய்லி சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா அவ்வளவு சூப்பராகவும் இருக்கும். சீ அப்படின்ற ஒரு சலிப்பு வராமல் இருக்குங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது சப்பாத்தி. ஓகே, சப்பாத்தி வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. பரிமாறலாம். பாருங்கள், சப்பாத்தி எடுத்து போட்டாச்சு. ஆவாரம்பு துவையலும் போட்டுருவோம். ஆவாரம்பு துவையலும் போட்டாச்சு. போட்டு இப்போ சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது பாருங்கள், அப்படி எடுக்கும்போது எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. ஆவாரம் பூ போட்டு மணக்க மணக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆவாரம் பூ இருக்கா, செம்மையாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு, மருத்துவ குணம் நிறைஞ்ச அருமையான ஆவாரம்பூ சப்பாத்தியும் ஆவாரம்பூ துவையலும் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா உங்களுக்கு.